அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை இவ்வளோ சிம்பிளாக எந்த ஒரு செலவுமே இல்லாமல் கற்றுக் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி மேம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு வந்துட்டு நான் ரொம்ப thank பண்ணுறது யாருன்னா சூசன் மேமுக்கும், அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு பிரியா மேமை தெரியும். ஸோ பிரியா மேமுக்கும் சூசன் மேமுக்கும் especially thanks for Prabharani ma'am. So ரொம்ப ரொம்ப நன்றி மேம். ஆக்சுவலி எனக்கு மனசுக்குள்ள ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, நான் சின்ன பிள்ளையில வந்து முயலும் ஆமையும் அப்படின்ற ஒரு கதை படிச்சிருப்போம் எல்லாரும். ஸோ முயல் வந்து ஆக்டிவான ஒரு அனிமல், பட் ஆனால் ஆமை வந்து எப்பயுமே ஸ்லோவாக இருக்கும். ஆனால் வந்து முயல் வேகமாக ஓடும், ஆமை ஜெயிச்சிரும், எப்படி அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். இங்கே வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நாங்கள் வந்து 8 பேர் தான் கொடுத்துருந்தோம். ஸோ மீதி பேரெல்லாம் அவங்களுக்கு பின்னாடி தான் உட்காரணும், அவங்களுக்கு பின்னாடி இவங்க தான் அப்சர்வ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எங்களை இன்சிஸ்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் இங்கே வந்து நடத்துனதில் பார்த்தீங்கன்னா அந்த 8 பேரை தாண்டி அந்த பின்னாடி உட்காந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நாங்கள் அப்போ ஃபீல் பண்ணோம். ஸோ அதுக்கு உங்ககிட்ட தான் நாங்கள் அகெயின் thank பண்ணணும். இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு பழமொழி இருக்குது, எங்கள் சிஸ்டர் கூட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, தலைவன் எவ்வளியோ அவ்வளியே மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தலைமை எப்படி இருக்கோ அப்படி தான் இருப்பாங்க அந்த மக்கள் அப்படின்னு. எங்ககிட்ட அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்தா இவ்வளோ இவ்வளோ ஹார்ஸ்க்குள்ளே இவ்வளோ இது கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அன்னைக்கு அந்த பாப்பா லீவுன்னா கூட நெக்ஸ்ட் டே அவளே தனியாக வந்து கூட அந்த போர்ஷனை எங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து அந்த பஞ்சுவாலிட்டி வந்து அந்த மேம் கிட்ட இருந்து தான் அவங்க கற்றுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஒன்ஸ் அகெயின் thanks. இதே மாதிரி நெக்ஸ்ட் இயரும் நீங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுப்பீங்கன்ற நம்பி once again I will thank ma'am. Thank you to all. Thank you ma'am.